வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Sks Garden. நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ எதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா காஷ்மீர் ரோஸ், சரிங்களா? இப்போ காஷ்மீர் ரோஸ் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துருக்கீங்க, எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக தொட்டியில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிளான்ட்டு இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு கால் பண்ணி இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த காஷ்மீர் ரோஸுக்கு ஒரு சின்ன ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம். அது என்ன ஆஃபர்னாங்களேன், காஷ்மீர் ரோஸோட ஒரு உர பாக்கெட் ஒன்று நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம், சரிங்களா? இந்த காஷ்மீர் ரோஸ் வந்து தொட்டிலையும் இருக்குது, சின்ன தொட்டிலையும் இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு வேணால் நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கிடுங்க. இது போல் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.